அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. NextGen நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பலன்கள், அநேக நமஸ்காரங்கள். நம்ம பார்க்க இருக்கிறது தை மாதத்தினுடைய பலாபலனை இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களுமே நம்மளுடைய காலங்கள் உயர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா, நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் அதிவிரைவில் முடியுமா, நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் வீழ்த்தி சாதனையாக மாற்ற முடியுமா, எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் நம்ம எப்படி பயணிக்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்கள் எனக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உங்களுக்கு நடக்கக்கூடிய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய பலன்களை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றன. அது கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன, சாதக பாதகமான விஷயங்களை சொல்கின்றன அப்படின்றத ஒரு மையப்படுத்தி தான் நம்ம மாத பலன்களினுடைய வரிசையில பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். பட் தை மாதத்துல இந்த கிரக சஞ்சாரங்களை முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்பயுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா பழமொழி இருக்கு. ஏன்னா தை பிறந்துட்டா, ஏன்னா இது உத்தராயண காலமாக வருகிறது. இந்த மகர சங்கராந்தி, இந்த சூரிய பகவான் மகரத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலம் மகர சங்கராந்தியாகவும் தமிழர்களுடைய திருநாளாக பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆமா, அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாத காலத்திலிருந்து 6 மாத காலம், ஏன்னா தேவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காலம் பகல் மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதனுக்காக விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலங்கள், திருமணங்கள், வீடு குடித்தனங்கள், பட் எல்லா விஷயங்களுமே அவ்வளவு ஆனந்தமாக செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலத்தினுடைய முதல் விஷயம் இந்த தை மாதம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளுக்கு உத்திட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இந்நிலவும் தமிழர்களே கொண்டாடப்படுகிறது. பட் இந்த தை மாதத்துல அது மட்டுமல்லாது தை 16 அன்று அமாவாசை, தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை 29 இந்த மாதத்தினுடைய கடைசியில தை பூசம் வருது. முருகனுடைய திருநாமங்களை சொல்லி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த தைப்பூசம் அமைந்து கொண்டிருக்க அனைத்து முருகனுடைய ஆலயங்களையும் அநேக விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். முருகனுடைய மந்திரமான ஓம் சரவணபவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜெயங்களை பெறக்கூடிய அந்த தைப்பூசத்தை அனைவரும் கொண்டாடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பட் இந்த குரோதி வருடம் தை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறது, பட் வக்ர நிவர்த்தி ஆகிறது கூடுதல் விசேஷம். பட் இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தை 15 தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது, கூடுதல் சிறப்பு.
இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் குருவுடைய ஸ்தானத்திலையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்திலையும் இங்க என்ன பண்றாங்கன்னா பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கார். ராசி பரிவர்த்தனை செய்யறாங்க. இப்ப சுக்கிரன் குரு மாதிரியும் குரு சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு விதியும் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பட் புதன் பகவான் 2 பாவக பெயர்ச்சி அடைகிறார். அப்ப தை 12ஆம் தேதியே தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு தை மாதத்தினுடைய 30ஆம் தேதி கடைசியில இந்த புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் மகரத்துல தான் இந்த புதன் பகவான் இருக்கிறார் தை 12க்கு மேல அப்படின்னு சொல்லலாம். பட் சுக்கிர பகவான் தை 15க்கு மேல கும்பம் டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கலாம். மகரத்தில் புதன் என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பட் செவ்வாய் பகவான் தை மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு பட் வக்கரகதியாக மறுபடியும் இப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியாக மிதுனத்திற்கு வருகிறார். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், செவ்வாயினுடைய வக்கரம், குருவினுடைய வக்கரம் ஆரம்ப காலம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, சுக்கிரனுடைய உச்ச நிலை அடைவது, அப்ப ஸ்தான பலம் பெறுவது, அப்ப ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் சூரியன் மகரத்திலே வரக்கூடிய காலங்கள் ஏனைய 12 ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி பலன்கள் இந்த மாசத்துல நடக்க போகிறதுன்றதான் நாம் ஒரு விரிவுரையா பார்த்துக்கலாம். பட் இந்த மாத பலன்கள் என்பது ஒரு பொதுவான பலன்கள். பட் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களுடைய பொருள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெற்றியை முழுவதுமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, நம்ம 12 ராசிக்கும் பலாபலன்லாம் பார்த்துக்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, அறிவுக்கும் ஆற்றலுக்கும் புகழுக்கும் உரிமையாளர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தனுர் ராசி சொல்லலாம். ஏன்னா அதனுடைய ஆதிபத்தியமே குரு பகவான் தான். உங்க ராசியில இப்ப புதன் பகவான் சஞ்சாரம் பண்றார். தை 12க்கு மேல 2ஆம் இடத்துக்கு போறார். மிகப்பெரிய ஒரு பலம், வாக்குஸ்தான பலம், பொருள் பாவக பலம், தன வரவுகள் உங்களை இப்போது தாண்டவமாட போகிறது. குடும்பத்துல பொருளாதார பிரச்சனை சுத்தமா காலியாயிடும். ஆமா, மிகப்பெரிய ஒரு பண பலம் உங்கள் குடும்பத்துல வரும். அது உத்தியோகம் சார்ந்து வரலாம். பட்டு ஏதோ ஒரு விஷயத்துல நிதி சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் கொடுத்த வாக்குகளை காபந்து பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆமா, இவர் வாக்கு கொடுத்துட்டாருன்னா பேச்சு மாற்றி பேச மாட்டாருப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? அது கிரக சூழ்நிலைகள் நம்மளை தடம் புரள வச்சிரும். இப்போ அப்படி கிடையாது, நீங்க தாராளமா பேசலாம், தைரியமா கொடுக்கலாம். ஆமா, என்ன ஸ்தான பலம் பெறுகிறார் இந்த புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு தீர்மானம் பண்றார்.
ஆமாம், கணவன் தேடி வருவாங்க, மனைவி தேடி வருவாங்க. ஆமாம், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி திருமண கோலம் இப்போது போல போகிறீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தோஷங்கள் தாண்டமாடும். உங்கள் பெண்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி உங்கள் குடும்பத்தில் திருமண பாக்கியங்கள் உண்டாக போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் உங்களுடைய முயற்சிகள் இங்கே வெற்றி அடையும். இதில் இந்த தனுராசியில் யாராவது இப்போ பேச்சு துறையில் இருக்கா அப்படின்னா பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு அரசியல்வாதி, மேடை பேச்சாளர், பட்டு இவங்களுடைய வாக்கு பலம்லாம் இப்போ அறிவு சார்ந்து வேலை செய்யும். நிறைய ஒரு பாசிட்டிவான கிடைக்கும். ஆமாம், நிறைய ஆலோசனை கொடுப்பாங்க, ஐடியாலஜி கொடுப்பாங்க. இந்த தனுர் ராசியெல்லாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கினீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலத்துக்கு நீங்கள் போகலாம். ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய டெடிகேஷன் மைண்ட் உள்ளவங்க யாருன்னா அப்படின்னா தனுர் ராசி நேயர்கள் தான். அப்படிப்பட்ட ராசியினருக்கு இந்த தை மாதம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, திருமணத்தில் சார்ந்த வெற்றி, ஃபைனான்ஸ் துறையில் வெற்றி, கூட்டு முயற்சியில் வெற்றி, ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி. அப்போ எல்லாருமே வெற்றியை நோக்கி பயணிக்க போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுர் ராசிக்கு இந்த மாதம் அமைகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், வீட்டை விற்றுட்டு வீட்டை வாங்கிறது, பழைய மண்ணை விற்றுட்டு புது வீடு வாங்குறது, ஏற்கனவே ஒரு பைக் நல்லா தான் போயின்னு இருக்கு, இருந்தாலும் இன்னொரு பைக்கு வாங்குறது, இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் இப்போ நடந்துன்னு தான் இருக்குது தனுர் ராசிக்கு. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இவ செல்ற இடம் பூரா இவளுக்கு சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது. அப்போ ராசியாதிபதி 6ஆம் இடத்துல இவ்வளோ காலம் வக்கரமாக இருந்து வக்கர ரிலீஃப் ஆகிறாங்க. பட் உத்தியோகத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகிடும். மேல் அதிகாரிகள் மதிக்காதவங்க கூட உங்களை கூட்டு உங்களுக்கு தப்பு தான் என் பேரில் இருக்குது மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். என்னடா பேச மாட்டேன்னு சொன்னால் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட் நம்மக்கிட்ட சண்டை போட்டிருந்தான், அவனே வாண்டடாக வந்து பேசுகிறான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு மிராக்கெல்லாம் நடக்கும். ஆமாம், உத்தியோக தேடி வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலை இல்லாமல் இருக்கேன் சார், படித்து முடிச்சுட்டு ட்ரைனிங் போயிருக்கேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், என்னை எடுப்பாளா எடுக்க மாட்டாளான்னு மாரி இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் செலவுகள் செய்ய நேரிடும். பிள்ளைகள் வழியில கொஞ்சம் செலவினங்கள் நடக்கும். அது அவங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அப்போ குடும்பத்தில் மனைவியாளுக்கு செலவு பண்ணணும், பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷம் தானே, அதுக்கு தானே நம்ம சம்பாரிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி தான் இந்த தனுர் ராசிக்கு இருக்குது. பட்டு செலவுக்கேற்ற 2 மடங்கு லாபங்கள் வருமானங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. திருமண வாழ்க்கையை வெற்றியை கொடுக்க போகிறது. நண்பனுடைய ஆறுதலான பேச்சு பார்ட்னர்ஷிப் வெற்றியை கொடுக்க போகிறது. உங்களுக்கு தைரிய வீரியஸ்தானம் வெற்றி அடைய போகிறது. பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, புத்திரத்திற்காக நீண்ட நாளாக தடைப்பட்ட புத்திரம் இருக்கே, கருத்தரிக்காமல் இருக்கிறது, திருமணமாகி 7-8 வருஷம் ஆகியும் எனக்கு இன்னும் குழந்தை பிறக்காமல் இருக்கிறன்றது, 2 தடவை அபார்ஷன் ஆகிட்டேன், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா இல்லையா, இவர்களுக்கு அந்த குடும்பத்தில் காதிற்கு இனிமையான இந்த புத்திரம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் இந்த மாதம் உங்களுக்கு வரும். அது ஒரு பெரிய பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பட் தொழில்களில் நீங்கள் எந்த மாற்றமும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற விஷயத்தை அப்படியே பயணிச்சுட்டு போகிறது நல்லது. இந்த ராகு கேது பயிற்சிகளை பிறகு அதை நம்ம பார்த்துக்கலாம். பட் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் பலம் பெறுகிறார். எல்லாம் இந்த நிறைய சீக்ரெட் என்னன்னா, ஈஸியாக பணம் சம்பாதிக்கிற மாதம் இன்னும் பார்த்தோன்னா இந்த தனுர் ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கமிஷன் அடிப்படையில் இருக்கலாம். பட் ஏதோ ஒரு ஃபண்டு ஒரு பெருசாக ஒன்று உங்களை தேடி வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே பிடிச்சிக்கோங்க. பட் வெற்றி மேல் வெற்றி எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுர் ராசிக்கு இந்த தை மாதம் அமைகிறதுன்றதுதான் உண்மையான ரிசல்ட். வாழ்க வாழ்க வாழ்க.